பெண்களுக்கு தான் ரொம்ப, அதுக்கு நிறைய செலவழிக்கிறாங்க. மண்ணெல்லாம் உள்ளே பூந்துக்கிட்டு ரொம்ப சிரமம் கொடுக்கும். பத்து போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு தோல். நிறைய பேர் இந்த பித்த வெடிப்பு இருக்கும் கால்களில், பெண்களுக்கு தான் ரொம்ப. அதுக்கு வந்து ஃபுட் கிராக் க்ரீம் போட்டு அதை வந்து அதுக்கு நிறைய செலவழிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறார்கள். இது மழைக்காலங்களில் அதிகரித்து விடும், திடீர்னு வெய்ய காலங்களில் அதை விட அதிகரிச்சிரும். மண்ணெல்லாம் உள்ளே பூந்துக்கிட்டு ரொம்ப சிரமம் கொடுக்கும், பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். இந்த பித்த வெடிப்பை இந்த குப்பைமேனி தழை இருக்குது, அதில் கருஞ்சீரகத்தை கொஞ்சம் போட்டு அம்மியில் அரைக்கணும். நிறைய பேர் வச்சுருக்கிறது இல்லை, இல்லைனாலும் மிக்சியில் அரைச்சிங்க. வேறு என்ன பண்ண முடியும், என்னால் சொல்லத்தான் முடியும். அந்த குப்பைமேனி தழையை நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தில் அரைச்சி காலில் வெடிப்பு இருக்கிற இடத்துலலாம் பத்து போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பித்த வெடிப்பு ஒரு 30-லிருந்து 40 நாட்களுக்குள் முழுமையாக சரியாகி இந்த அளவுக்கு தோல், அதாவது பழமை ஏற்கனவே இருந்த பாதம் மாதிரி உங்களுக்கு வந்து பாதம் கிடைக்கும்.